குழந்தைகளுக்கும் குழந்தை மனம் கொண்டவர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஐயா சிவமணி அவர்களினுடைய மந்திரமயில் என்னும் சிறார் இலக்கிய நூலிலிருந்து மந்திரமயில் என்னும் சிறுகதையே பார்க்க போறோம். வாங்க குழந்தைகளே, கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல வந்துட்டு தக்குடு தக்குடுன்னு ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி இருக்கிறாரு. அவர் பேர் என்னங்க? தக்குடு. ஆஹ் தக்குடு வந்துட்டு தினம்தோறும் செருப்பு தைச்சு அதுல வரக்கூடிய வருமானத்தை குடும்பத்தை அதுல வரக்கூடிய வருமானத்துல குடும்பத்தை நடத்திட்டு இருக்காரு. இப்படியே கொஞ்சம் காலம் கழியுது. அவர் வந்துட்டு ரொம்ப பேராசை பிடிச்சவர், ரொம்ப பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிறுவன் வந்துட்டு வர்றான். ஐயா, எங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்துட்டு காட்டாற்று வெள்ளத்துல அடிச்சுட்டு போயிட்டாங்க, எனக்கு வந்துட்டு நீங்க ஏதாவது வேலை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும், கொஞ்சம் சாப்பாடு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அந்த பையன் கேட்கறான். சரி, நான் உனக்கு வேலை கொடுக்குறேன், சாப்பாடு போடுறேன், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கங்காட்டி அவன் சொல்றான், என் பேர் வந்துட்டு ஜும்பாலுங்க ஐயா அப்படின்னு சொல்றான். சரி அப்படின்ட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. மாமா மாமான்னு தான் கூப்பிடுறான். தக்குடு மாமா தக்குடு மாமா அப்படின்ட்டு தான் ஜும்பாலு வந்துட்டு தக்குடுவை கூப்பிடுறான். இப்படி இருக்கும் பொழுது அவங்க மனைவி கொடுக்கக்கூடிய வேலையும் செய்வான் ஜிம்பாலு, தக்குடு கொடுக்கக்கூடிய வேலையும் செய்வான் ஜிம்பாலு. இப்படியே எல்லா வேலையும் செய்யறான். செருப்பு தைக்கிறதுக்கு தோல் வெட்டி கொடுக்கறான், காட்டுல போய் விறகு எடுத்துட்டு வர்றான், வீடு துடைக்கிறான், எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கான். அவனுக்கு சாப்பாடும் போடுறாங்க. இப்படி வந்துட்டு ஜிம்பாலு தக்குடு அவங்க குடும்பமும் வாழ்ந்துட்டு இருக்கும் போது தக்குடு வந்துட்டு ரொம்ப அவனை கஷ்டப்படுத்துறங்காட்டி அந்த ஜிம்பாலு வந்துட்டு ஊருக்கு போயிடலாம், நம்ம இங்க இருக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிடுறான். முடிவு பண்ணிட்டு, மாமா தக்குடு மாமா, நான் வந்துட்டு நாளைக்கு காலையில ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஜிம்பாலு கேட்கிறேன், இவ்வளவு நாள் எங்க வீட்டு சோத்து தின்ன இல்ல, இப்படி நீ போலாமா அப்படின்னு கேட்கங்காட்டி, நான் போகக்கூடாது, நான் யாரையும் மறக்கிறவன் கிடையாது அப்படின்ட்டு சொல்றான். எங்க தாத்தா வந்துட்டு மிகப்பெரிய மந்திரவாதி, அவர் பேர் வந்துட்டு குக்குடசாமி, கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறான். அவர் அப்படியே முழிக்கிறாரு. சரி, நீங்க கேள்விப்படலனாலும் பரவாயில்ல, அவர் மிகப்பெரிய மந்திரவாதி, ஆஹ் அவர் கொடுத்த கல் ஒண்ணு இருக்கு அப்படின்ட்டு அந்த கல் எடுத்துட்டு செவுத்துல ஒரு மந்திரம், ஒரு மயில வரையறான். அந்த மயில் வரைஞ்ச உடனே ஒரு அந்த உண்மையான மயிலே வந்துருது. அதுக்கப்புறம் தக்குடு கிட்ட ஜும்பாலு சொல்றான், மாமா இந்த மயில் வந்துட்டு நீங்க கை தட்டினீங்க அப்படின்னா வந்து டான்ஸ் ஆடும், அதை வச்சுக்கிட்டு நீங்க ஊருக்கெல்லாம் அது நடனத்தை காமிச்சு பணம் சம்பாதிச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்றான். ஓ அப்படியா, அப்ப நான் பெரிய பணக்காரன் எல்லாம் அப்படின்னு தக்குடும் நினைச்சுக்கிறான், வெளியும் சொல்றான். அதெல்லாம் சரிதான் மாமா, ஆனா ஒரு தனி நபரோட விருப்பத்துக்காக இந்த மயிலை ஆட சொன்னீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இந்த மயில் எப்பவுமே ஆடாது அப்படின்ட்டு ஜும்பாலு சொல்றான். இதெல்லாம் கேட்டுட்டு மயிலையும் வாங்கி வச்சுக்கிட்டு தக்குடு ஜும்பாலுவை வழி அனுப்பி வைக்கிறான். போனதுக்கப்புறம் இவனும் ஒவ்வொரு டெய்லி தினமும் இப்படி கை தட்டுறான். அந்த மயில் வந்து டான்ஸ் ஆடுது. ஆடி ஆடினா அதுக்கு பணம் போடுறாங்க. அதையெல்லாம் வாங்கி வச்சுக்கிறான். இந்த செய்தி ஊர் முழுக்க பரவுது, ராஜா காதுக்கும் போகுது. ராஜா வந்துட்டு தெரிஞ்ச உடனே வர்றாரு. வந்து பார்த்துட்டு ஒரு பெரிய பணமுடிப்பு கொடுத்து, இந்தா தக்குடு, அந்த மயில் இப்பவே ஆட சொல்லு அப்படின்னு சொல்லங்காட்டி மயிலை கூப்பிடறக்காக கை தட்டுறான். தக்குடு கையை தட்டினத உடனே மயில் கீழே வரல. என்ன காரணம்? ஒரு தனிநபரோட விருப்பத்துக்காக அந்த மயிலை ஆட விடக்கூடாது. உடனே இந்த விஷயம் மந்திர சக்தி வாய்ந்த ஜும்பாலுக்கு தெரிஞ்சிருது. உடனடியா வந்து ஒரு புல்லாங்குழல் எடுத்து வாசிக்கிறான். மயில் பின்னாடியே வந்துருது. அதுக்கப்புறம் தக்குடு வீட்டுக்கு அந்த மயில் எப்பவுமே வரல. அப்ப பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறத நம்ம இந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்கிறோம் குழந்தைகளா. குழந்தைகளே, உங்களினுடைய கதைகளும் நீங்க சொல்லக்கூடிய கதைகளும் நம்முடைய Athisya டிவில வரணும், அந்த காணொலியை நம்ம Athisya டிவில காணணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய இந்த எண்ணுக்கு உங்களினுடைய கதைகளை, உங்கள் நீங்க கதை சொன்ன காணொலிகளை அனுப்பி வைங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.